ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூட், பைசன், டீசல் படத்துக்கான Day 5 புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 365 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 125 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Bison படத்துக்கு 256 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 96 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Diesel படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 90 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 9 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. இப்போ இந்த மூணு படங்களும் லாஸ்ட் 24 ஹவர்ஸாக எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். டியூட் இந்த மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 195.83K tickets book ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பைசன், இது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 126.89K tickets book ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு டீசல், இது 15.17K tickets book ஆகிருக்கு. இப்போது இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டே 4 ஆன நேற்று டியூட் படத்துக்கு 440 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. பட் டே 5 ஆன இன்றைக்கி டியூட்க்கு 365 ஷோ மட்டும்தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 75 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு டே 4 ஆன நேற்று 264 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 5 ஆன இன்றைக்கி 256 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 8 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டீசல், இந்த படத்துக்கு டே 4 ஆன நேற்று 105 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 5 ஆன இன்றைக்கி 90 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 15 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இதே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா டியூட் படத்துக்கு நேற்று 237 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி வெறும் 125 ஷோஸ் தான் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 112 ஷோஸ் கம்மியாக இருக்குது. பைசன் படத்துக்கு நேற்று 138 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 96 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 42 ஷோஸ் கம்மியாக இருக்குது. டீசல் படத்துக்கு நேற்று 29 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 9 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 20 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் கம்மியாக இருக்குது. இதுவே yesterday last 24 hours booking show கவுண்ட்டையும் இன்றைக்கி 24 ஹவர்ஸ் புக்கிங் ஷோ கவுண்ட்டையும் பார்த்தோம்னா டியூட் படத்துக்கு நேற்று லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 210.37K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 195.83K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 14.54K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. பைசன் படத்துக்கு பார்த்தோம்னா நேற்று 110.72K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 126.89K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 16.17K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. டீசல் படத்துக்கு பார்த்தோம்னா நேற்று 11K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 15.17K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி டீசல் படத்துக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 4.17K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. இதில் டியூட் படத்துக்கு மட்டும் தான் எஸ்டர்டே விட இன்றைக்கி last 24 hours booking show count கம்மியாக இருக்குது. பைசன் அண்ட் டீசல் இந்த ரெண்டு படத்துக்குமே நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மூணு மூவிஸில் ரிலீஸ் ஆகி 5 டேஸ் ஆகுது. இந்த 5 டேஸுக்கும் டே வைஸாக இந்த மூவிஸ்க்கான ஷோ கவுண்ட்டு பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் டியூட், இந்த படத்துக்கு டே 1ல் 462 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 2ல் 445 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. டே 3ல் 453 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. டே 4ல் 440 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டே 5ஆன இன்னைக்கு 365 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் டே 1லேருந்து டே 2க்கு 17 ஷோஸ் கம்மியாக இருக்குது. அண்ட் டே 2லேருந்து டே 3க்கு 8 ஷோஸ் அதிகமாக இருக்குது. டே 3லேருந்து டே 4க்கு 13 ஷோஸ் கம்மியாக இருக்குது. டே 4லேருந்து டே 5க்கு கிட்டத்தட்ட 75 ஷோஸ் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பைசன், இந்த படத்துக்கு டே 1ல் 252 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 2ல் 255 ஷோ, டே 3ல் 254 ஷோ, டே 4ல் 264 ஷோ அண்ட் டே 5ஆன இன்னைக்கு 256 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த மூவிக்கு பார்த்தோம்னா டே 1ஐ விட டே 2க்கு 3 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டே 2வை விட டே 3க்கு ஒரு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் டே 3யை விட டே 4க்கு 10 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டே 4ஓட டே 5ஆன இன்றைக்கி 8 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டீசல் படத்துக்கு பார்த்தோம்னா டே 1ல் 110 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே 2ல் 115 ஷோஸ், டே 3ல் 108 ஷோஸ், டே 4ல் 105 ஷோஸ் அண்ட் டே 5ஆன இன்றைக்கி 90 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு டே 1ஐ விட டே 2ல் 5 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. டே 2வோட டே 3ல் 7 ஷோஸ் கம்மி பண்ணியிருந்தாங்க. அண்ட் டே 3யை விட டே 4ல் 3 ஷோஸ் கம்மி பண்ணியிருந்தாங்க. இப்போது டே 4ல் விட டே 5ஆன இன்னைக்கு 15 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இந்த 5 டேஸில் டியூட் மூவி 2165 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு இந்த லாஸ்ட் 5 டேஸில் மொத்தமாக 1281 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் டீசல் படத்துக்கு 528 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது இந்த மூணு மூவிஸ்க்குமே ஒரு சில நாட்களில் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஒரு சில நாட்களில் ஷோஸ் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு இந்த movies day by day performance increase ஆயிருக்கா இல்லை டிக்ரீஸ் ஆயிருக்காங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ இந்த மூவிஸ்க்கான லாஸ்ட் 24 ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டை வச்சு மட்டும்தான் செக் பண்ண முடியும். ஸோ அதை இப்போ பார்த்துடலாம் டே வைஸாக. டியூட் படத்துக்கு டே 1ல் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 135.43K tickets book ஆயிருந்தது. அண்ட் டே 2ல் 235.75K tickets book ஆயிருந்தது. டே 3ல் 230.86K tickets book ஆயிருக்கு. டே 4ல் 210.37K tickets book ஆயிருக்கு. அண்ட் டே 5ஆன இன்னைக்கு 195.83K tickets book ஆயிருக்கு.
நெக்ஸ்ட்டு பைசனுக்கு பார்த்தோம்னா டே 1ல் 26.89K tickets book ஆயிருந்தது. டே 2ல் 59.77K tickets book ஆயிருந்தது. டே 3ல் 94.65K tickets book ஆயிருந்தது. டே 4ல் 110.72K tickets book ஆயிருந்தது. அண்ட் டே 5ஆன இன்னைக்கு 126.89K tickets book ஆயிருக்கு. இதுவே டீசல் படத்துக்கு பார்த்தோம்னா டே 1ல் 5Kக்கும் கீழே தான் டிக்கெட்ஸ் புக் ஆயிருந்தது. டே 2ல் 7.27K, டே 3ல் 9.5K, டே 4ல் 11K and day 5ஆன இன்னைக்கு 15.17K tickets book ஆயிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது டியூட் படத்துக்கு day by day last 24 hours booking count ரொம்பவே கம்மியாக இருக்குது. மற்றபடி பைசன் அண்ட் டீசல் இந்த ரெண்டு படத்துக்குமே டே பை டே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அதுலேயும் பைசன் படம் டே 1ல் வெறும் 26.89K tickets மட்டும்தான் புக் ஆயிருந்தது. அப்படியே டே 5ல் பார்த்தோம்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட 100K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. தீபாவளிக்கு மறுநாளான இன்றைக்கியும் கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ நாளையிலேருந்து இந்த மூவிஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். டியூட், பைசன், டீசல் இந்த மூணு மூவிஸில் நீங்கள் எந்த மூவிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும், இந்த மூணு மூவிஸில் உங்களோட ஃபேவரட் மூவி எதுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதை தவிர்த்து தேட்டர்ஸில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 9 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் காந்தாரா படத்துக்கு இன்றைக்கி 125 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 70 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. டியூட், பைசன், டீசல் அப்படின்னு புது மூவிஸ் ரிலீஸ் ஆகியும் காந்தாரா மூவியோட பர்ஃபார்மன்ஸ் குறையவே இல்லை. இன்னமும் இந்த மூவி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் லைஃப் டைமில் இந்த மூவி எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத. ஸோ ஏன் வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.